ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் தினமணி கதிரில் நடிகவெல் எம் ஆர் இராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் இருபத்தி மூன்று. Sir R S Sharma. திருவாரூர்ல பிரசித்தி பெற்ற பிராமணர்கள்ல ஒருத்தர் சர் ஆர் எஸ் சர்மா. அந்த நாள் ஜெர்னலிஸ்டா இருந்த அவர் கல்கத்தாவில ஏதோ ஒரு பத்திரிகையை நடத்தி வந்தார். இந்த நாளில சிலர் அடிக்கடி உலக சுற்று பிரயாணம் செய்யறத பார்த்துட்டு பலர் ஆச்சரியப்படுறாங்க இல்லையா? அந்த ஆச்சரியத்துக்கு இடம் இல்லாம அந்த நாளிலேயே அடிக்கடி உலக சுற்று பிரயாணம் செய்துகிட்டு இருந்தவர் அவர். இன்னைக்கு லண்டன் பார், நாளைக்கு அமெரிக்கா என்பார். இப்படி எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது போய்கிட்டே இருப்பார். நல்ல பண வசதி இருந்திருக்கும் போலிருக்கிறது. அப்படி எந்த வசதியும் இருந்ததா கூட தெரியல. ஆனா எங்கிருந்தோ எப்படியோ அவருக்கு அடிக்கடி பணம் வந்துகிட்டே இருந்தது. வர்ற பணத்தை தானே வச்சுக்கவும் மாட்டார், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துடுவார். அப்படி கொடுக்கிறப்போ அவர் ஆரியர்னு பார்ப்பது கிடையாது, திராவிடர்னு பார்ப்பது கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் ஆரியர்களுக்கு கொடுத்ததை விட திராவிடர்களுக்கு கொடுத்ததுதான் அதிகம். இதுல அவருக்கு ஒரு திருப்தி என்னன்னா, உலகம் பூரா சோசியலிசம் பரவுதோ இல்லையோ, தன்னை சுத்தி சோசியலிசம் பரவினால் போதுங்கிறது தான். தேவலையே, என்ன வந்தாலும் தானே வாங்கி போட்டுக்கொண்டு யாராவது ஒரு பிச்சைக்காரன் வந்து காசு பிச்சை கேட்டால் கூட இதெல்லாம் தனிப்பட்டவர்கள் தீர்க்கக்கூடிய பிரச்சனையா, அரசாங்கத்தார் பார்த்து தீர்க்க வேண்டிய பிரச்சனை என்று தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ளும் தர்க்கவாதம் பேசி தட்டி கழிப்பதை விட இது எவ்வளவோ மேலாதான் மேலானதா இருக்கிறதே. அந்த ஒரு விஷயத்துலதான் எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் தலைமையில ஒரு சமயம் நான் திருவாரூர்ல ஒரு நாடகம் போட்டேன். என்ன நாடகம்? விமலா அல்லது விதவையின் கண்ணீர். சர்மாவுக்கு அந்த நாடகம் பிடித்திருந்ததா? நல்லா கேட்டீங்க. என்ன கேட்டா அந்த நாடக சப்ஜெக்ட் அந்த காலத்திலேயே எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னே சொல்லுவேன். ஆனா அதை வெளியே சொல்ற துணிவு, ஒப்புக்கிற தைரியம் தான் பலருக்கு அப்பவும் இல்லை, இப்பவும் இல்லை. அதுலதான் எத்தனை வருஷ பிரச்சாரத்துக்கு பிறகும் விதவைங்க பகிரங்கமா மறுமணம் செஞ்சுக்கிறது இந்த நாட்டுல இன்னும் அபூர்வமா இருக்கு. தப்பி தவறி யாராவது செஞ்சுக்கிட்டா அது அதிசயமா கூட இருக்கு. அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? இத்தனைக்கும் அந்த சீர்திருத்தம் எல்லாம் இன்று பிரச்சாரத்தோடு மட்டும் நிற்கவில்லை. அவற்றிற்கு வேண்டிய சட்டத்திட்டங்களையும் செய்து வைத்திருக்கிறார்கள். அதையும் பயன்படுத்தி கொள்ளாமல் பயந்து பயந்து சாகிறவர்களை கடவுளே வந்தாலும் இனி காப்பாற்ற முடியாது. நம்ம ஜனங்களுடைய மனோபாவம் அப்படி. இதே விஷயத்தை தான் அன்னைக்கு சர்மாஜியும் வேற ஒரு விதத்துல எடுத்து சொன்னார். ராதா நாடகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதிலும் அவருடைய ரத்த கண்ணீர் நாடகத்தை நான் மிஸ் பண்ணுவதே கிடையாது. அதுல ஒரு சீன் வரும். அந்த சீன் எப்பவோ பார்த்தது, இன்னும் என் நினைவிலே எப்படியே இருக்கு. குஷ்டரோகியான பின்காந்த பின் காந்தாவால் விரட்டப்பட்டு அவர் வீதிக்கு வருவார். அந்த வீதியில ஒரு பக்கம் இந்து கோவில், அதுல ஒரு அர்ச்சகர், இன்னொரு பக்கம் மாதா கோவில், அதுல ஒரு பாதிரி பாதிரியார். இந்து கோவில் அர்ச்சகர் குஷ்டரோகியை கண்டதும் மாப்பாவி கிட்ட வராதே மாப்பாவி கிட்ட வராதேடா, எட்டி போடான்னு விரட்டுவார். பாதிரியாரோ, வா தம்பி வா, உன் பாவத்தை மன்னித்து உன்னை ரட்சிக்க எங்கள் யோசி இருக்கிறார், வா தம்பி வா என்று அன்புடன் குஷ்டரோகியை அழைத்து அடைக்கலம் தருவார். இந்த ஒரு சின்னஞ்சிறு காட்சியில் இந்து மதம் நாளுக்கு நாள் ஏன் க்ஷீணிக்கிறது, கிறித்துவ மதம் ஏன் நாளுக்கு நாள் வளருகிறது என்பதை எவ்வளவு நாசுக்காக சொல்லாமல் சொல்லிவிட்டார் ராதா. இந்த மாதிரி பல விஷயங்களை சுருங்க சொல்லி விளங்க வைக்கும் சீன்கள் சில இந்த நாடகத்திலும் இடம்பெற்றிருக்கின்றன. அவற்றையெல்லாம் இங்கே விரிவாக எடுத்துக்கூறும் அளவுக்கு இப்போது எனக்கு நேரமில்லை. இன்றிரவே இங்கிருந்து நான் புறப்பட்டு நாளை சென்னைக்கு போய் அங்கிருந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டியவனாய் இருக்கிறேன். ஆகவே இந்த நாடகத்தை பற்றி இரண்டொரு வார்த்தைகள் கூறி என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இதிலே நாம் பார்த்த விதவையின் துயரம் பிராமணால் வீட்டிலே மட்டுமல்ல, சூத்திராள் வீட்டிலேயும் இருக்கு. அதாலே இது எல்லாருக்கும் பொது, எல்லாருக்கும் சேர்ந்து ஒழிக்க வேண்டிய அநீதி, கொடுமை. நான் வரேன், நமஸ்காரம்னு சொல்லி அவர் மேடையை விட்டு இறங்கியதுதான் தாமரம் தாமதம். ஆடிட்டோரியத்தின் ஒரு மூலையிலிருந்து ஒரே ஆரவாரம், வாபஸ் வாங்கு, சூத்ராள்னு சொன்னதை வாபஸ் வாங்குன்னு ஒரே கூச்சல், கலாட்டா. சர்மாவுக்கோ மீண்டும் மேடை ஏறி அதை வாபஸ் வாங்கி விட்டு போகும் அளவுக்கு நேரம் இல்லை. பழக்க தோஷம் வாய் தவறி வந்து விட்டது. நான் வேணும்னா சூத்ரான்னு சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு ஒரு கடிதமே எழுதி வீட்டுல கொடுத்துட்டு போறேன். நாளைக்கு நீ அதை வாங்கி வந்து மேடையில படிச்சிடுன்னு சொல்லிட்டு அவர் அவசர அவசரமா கார்ல ஏறி வீட்டுக்கு போயிட்டார். அப்புறம் நான் மேடை ஏறி சர்மா சொன்னதை அப்படியே சொல்லி அன்றைய நாடகத்தை ஒரு வழியா நடத்தி முடிச்சேன். மறுநாள் சி பி சிற்றரசு தலைமையில நாடகம். சர்மா எழுதி கொடுத்துட்டு போன மன்னிப்பு கடிதத்தை அவரிடமே கொடுத்து படிக்க சொன்னேன். அவர் படிச்சார். அவ்வளவுதான். ஆடிட்டோரியம் பூராவும் ஒரே கரகோஷம். முன்வரிசையில உட்கார்ந்திருந்த ரெண்டு திராவிடர் கழக தலைவருங்க சட்டுன்னு எழுந்து, அந்த கடிதத்தை இங்கே படிச்சா மட்டும் போதாது, இப்படி கொடு, நான் என் பத்திரிகையிலே போடுறேன்னு போட்டி போட்டு வாங்கிட்டு போனாங்க. போட்டாங்களா? எங்க போட்டாங்க? சர்மாவை பொறுத்த வரையில அவர் சொன்னதை செய்துட்டார், இவங்க செய்யல. காரணம் யாருக்கு தெரியும்? அந்த தலைவர்கள் யார் என்று ஏற்கனவே என்ன பொல்லாதவங்க பொல்லாதவங்கிறாங்க. அதையும் சொன்னா இன்னும் பொல்லாதவங்க என்பாங்க. வேண்டாம். அவர்களை சொல்கிறீர்களே, நம் சினிமா ரசிகர்களும் அப்படித்தானே இருக்கிறார்கள். சினிமாவில் ஒருவன் நல்லவனாக நடித்தால் அவன் வாழ்க்கையிலும் நல்லவனாக இருப்பான் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
உங்களை போன்ற நடிகர்கள் வேண்டுமானால் அதை உங்கள் நடிப்பின் வெற்றியாக நினைக்கலாம். நாங்களோ அதை சமூகத்தின் கொடுமையாக நினைக்கிறோம். இதை பற்றி உங்கள் கருத்து? தர்ம சங்கடமான கேள்வி. நடிகருங்க நினைக்கிறதுலேயும் தப்பில்லை, நீங்க நினைக்கிறதுலேயும் தப்பில்லைங்கிறது தான் என் கருத்து. இருவரும் ஒருவரை ஒருவர் ஒரு கணம் பார்க்கிறோம், மறுகணம் சிரித்து சமாளிக்கிறோம். இந்த பேட்டியில்தான் இப்படி எத்தனை நாட்கள்? அத்தியாயம் இருபத்தி நான்கு. திருவாரூர் சிங்கராயர். காந்தியார் அகிம்சாவாதியா இருந்தாலும் அப்போதிருந்த காங்கிரஸ் தொண்டர்களில பலர் அகிம்சாவாதிகளா இல்லை. திராவிடர் கழக மாநாடு எங்கே நடந்தாலும் அந்த மாநாட்டு பந்தல்களை கொளுத்துறதுலே அவங்க முன்னணியில நின்னாங்க. கருஞ்சட்டக்காரனை பிடிச்சு அடிக்கிற ஆத்திரத்துல தங்களை மறந்து கருப்பு அங்கி போட்ட வக்கீலையும் பிடிச்சு அடிச்சுட்டு, ஐ ஆமா வெரி சாரிங்க வெரி சாரி நாங்க. என் நாடகம் எங்கே நடந்தாலும் அதை நடக்க விடாம தடுக்கிறதுக்காக தங்கள் செல்வாக்க எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்தி தடை உத்தரவு வாங்கினாங்க. இந்த மாதிரி எதிர்ப்புகளை கண்டு அஞ்சு பின் வாங்கியவர்களும் அந்த நாள் திராவிடர் கழகத்துல உண்டு. அஞ்சாம எதிர்த்து நின்று நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிச்சவங்களும் உண்டு. அவர்களில் சிலர் இன்னைக்கு என்னை மறந்தாலும் என்னால அவர்களை மறக்க முடியல. சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன பிறகாவது உங்களுடைய நினைவு அவர்களுக்கு வராதா? எதுக்கு வரணும்? நீங்க நினைக்கிற நோக்கத்துல அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல வரல. ஏன்னா என்னைக்குமே இன்னொருத்தவன் காலில் நிற்கணும்னு நான் நினைச்சதே கிடையாது. இன்னைக்கும் அப்படி நினைக்க மாட்டேன். அதுதான் உங்களை தெரிந்த எல்லாருக்கும் தெரியுமே. வரலாறுன்னு வர்றப்போ அதையெல்லாம் சொல்றது என் கடமைன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான். விழுப்புரத்துல ஒரு கண்காட்சி, அதுல என் நாடகம் வழக்கம் போல காங்கிரஸ்காரர்களின் திருவிளையாடல் ஆரம்பிச்சு ஆரம்பமாச்சு. அப்போ அதை எதிர்த்து வெற்றி கண்டவர் இப்போ கூட்டுறவு வங்கி தலைவர்களை ஒருவராயிருக்கும் சண்முகம். அடுத்தா போல திருவண்ணாமலையில ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலேயும் என் நாடகம் இருந்தது. வழக்கம் போல காங்கிரஸ் தொண்டருங்க அங்கேயும் தங்கள் கைவரிசையை காட்டினாங்க. அன்னைக்கு அங்கே அவர்களை எதிர்த்து நின்று வெற்றி கொடி நாட்டியவர் இன்னைக்கு உணவு அமைச்சராயிருக்கும் ப உ சண்முகம். இவர்களை மிஞ்சும் வகையில ஒரு சமயம் மதுரையில நடந்த கலகத்தை அடக்கி ஒடுக்கி வெற்றி வாகை சூடியவர்கள் இப்போ அங்கே மேயரா இருக்கும் முத்துவும் அவர் நண்பர் ஹீராலும் ஆவார்கள். மதுரை மாநாட்டுல நாடகம் நடந்த நடத்த நான் வந்திருக்கும் போதுதான் அறிஞர் அண்ணாதுரை யாரோ ஒரு பையனை அழைச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து, இவன் எங்கள் ஊர் பையன், சத்தியமூர்த்தின்னு பேரு, நடிக்க வேணும்னு ஆசைப்படுறான், உங்க கம்பெனியில இவனை சேர்த்துக்க முடியுமான்னார். விட்டு விட்டு போங்கன்னு போங்கன்னு அவர் செஞ்ச முதல் சிபாரிசு இது. அடுத்த சிபாரிசு அவர்கிட்ட இருந்து வரல, திருவாரூர் சிங்கராயர்கிட்ட இருந்து தான் வந்தது. அது என்ன சிபாரிசு?
அந்த நாள் கழக தூண்களில் ஒருவராயிருந்த அவர் இந்த நாள் முதலமைச்சரா இருக்கும் டாக்டர் கருணாநிதியை என்கிட்ட அழைச்சிட்டு வந்து, தம்பி கருணாநிதி ஒரு நாடகம் தீட்டணும், அதுல நீங்க நடிக்கணுங்கிறது என் ஆசை, என்ன சொல்றீங்கன்னாரு. அதுக்கு என்ன, அப்படியே செய்வோன்னு. அப்போ தீட்டியதுதான் தூக்கு மேடை. தஞ்சாவூர் மிராசுதாரர்களில் சிலரை ஞாபகப்படுத்துவது போல் இருக்குமே அந்த நாடகமா? ஆமா, அதுவேதான். சரி, அப்புறம்? அப்போ நான் தஞ்சாவூர் கொடி மரத்து மூலையில இருந்த கிருஷ்ணபிள்ளை தேட்டர்ல நாடகம் நடத்திக்கிட்டு இருந்தேன். எதிர்பார் எதிர்த்தா போல டவுன் ஹாலு. அதுல அறிஞர் அண்ணா தீட்டிய வேலைக்காரி நாடகத்தை நண்பர் கே ஆர் ராமசாமி நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்காக அவர் செஞ்ச விளம்பரங்களிலெல்லாம் அறிஞர் அண்ணா தீட்டிய வேலைக்காரின்னு போட்டுட்டு இருந்தார். அறிஞர் பட்டம் பொதுவானது தானே அப்படின்னு நானும் தயாராகிறது. அறிஞர் கருணாநிதி தீட்டிய தூக்கு மேடைன்னு நோட்டீஸ் போட்டு கொடுத்தேன். கருணாநிதிக்கு இது பிடிக்கல. எனக்கு வேண்டாம் அறிஞர் பட்டம், தயவு செய்து எடுத்து விடுங்கள்னு என்னை கேட்டுக்கிட்டார். அந்த விஷயத்துலயும் நான் அண்ணாவுக்கு தம்பியாகவே இருக்கணும்னு அவர் நினைக்கிறத நான் ஏன் தடுக்கணும்ட்டு நானும் அந்த அறிஞர் பட பட்டத்தை எடுத்துட்டேன். அண்ணா அறிஞரா இருக்கட்டும், நாம் கலைஞராகவே இருந்து விடலாம் என்று அவர் நினைத்தாரோ என்னவோ. அப்போ கலைஞர்னு போட்டுக்கலான்னு அவருக்கு தோணல, எனக்கும் தோணல. அதால மு கருணாநிதி தீட்டிய தூக்கு மேடைன்னு விளம்பரம் செஞ்சோம். காரில் மைக் வச்சு செய்யற விளம்பரம் அப்போதான் வந்திருந்தது. அதுக்கு என்கிட்ட அப்போ காருல சிங்கராயர் தான்கிட்ட இருந்த காரை கொடுத்து உதவினார். அதுல மைக் வச்சு தஞ்சாவூர் பூராவும் தூக்கு மேடை நாடகத்துக்கு விளம்பரம் செய்ய வச்சேன். முதல் நாள் நாடக வசூலை கருணாநிதிக்கு கொடுத்துடுறதா முடிவு செஞ்சிருந்தோம். அதை பெரியார் தலைமையில நாடகத்தை நடத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அப்போ பெரியார் இப்போ இறந்து போனாரே திருச்சி வேதாச்சலம், அவர் வீட்டுல தங்கி இருந்தாரு. யார்? வக்கீல் வேதாச்சலம் தானே? அவரே தான். அந்த நாளில பெரியார் திருச்சிக்கு வந்தா அவர் வீட்டுல தான் தங்குவார். அங்க போய் பெரியாரை பார்த்து அவர்கிட்ட விஷயத்த சொல்லி அவருக்கு சௌகரியமான ஒரு தேதியை கேட்டுட்டு வர சொல்லி சிங்கராயரை அனுப்பினேன். அவர் போய் சொன்னதற்கு, கண்டவனுக்கெல்லாம் நிதி கொடுக்கறதாவது அந்த நாடகத்துக்கு நான் தலைமை தாங்குறதாவது, போயா போன்னு பெரியார் அவரை திருப்பி அனுப்பிவிட்டார். விஷயம் என்னன்னா, கருணாநிதியை அப்போ பெரியாருக்கு கொஞ்சம் பிடிக்காது. காரணம் வேற ஒன்றும் இல்லை, எல்லா பெரிய மனிதர்களும் ஏதாவது ஒண்ணுல வீக்னஸ் இருக்குமே, அந்த வீக்னஸ் அவருக்கு இருந்தது தான் காரணம். மேடை பேச்சுல சில சமயம் எல்லாரையும் மிஞ்சி பேசி அப்போதே பொதுமக்களிடம் அப்ளாஸ் வாங்கிவிடும் சாமர்த்தியம் கருணாநிதிக்கு உண்டு. அது அவருக்கு பிடிக்காது. இருந்தாலும் அதுக்காக அந்த சமயம் அவரை விட்டுவிடக்கூடாதுன்னு நானே திருச்சிக்கு போனேன். போனதும் நூறு ரூபாய் எடுத்து அவரிடம் கொடுத்தேன். அதற்கு பின் விஷயத்த சொல்லி தேதியை கேட்டேன். சக்சஸ், உடனே தேதி கிடைத்து விட்டது. அவர் குறிப்பிட்ட தேதியில அவருடைய தலைமையில தூக்கு மேடை நாடகம் நடந்தது. வெற்றி எனக்கு மட்டுமா? இல்ல, கருணாநிதிக்கும் தான்.